அன்பிற்கு உரிய ஆன்மீக பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுமார் 6 மாத கால இடைவெளிக்கு பிறகு அடியேன் உங்களை என்னுடைய இந்த யூடியூப் வாயிலாக சந்திக்கின்றேன். ஒருவர் ஒரு யூடியூப் போடுகிறார் என்றால் அது எப்படிப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தாலும் 10 பேர் ஒன்றாக சேர்ந்து கொண்டு இருப்பதை இல்லை என்றும் இல்லாததை இருக்கிறது என்றெல்லாம் கூறி பல பேர் அப்படி பொய்யும் புரட்டுமாக யூடியூப் போடுகிறார்கள். சில மருத்துவர்கள் சொல்லுகின்ற சில செய்திகளை வைத்துக்கொண்டு அதை அடியேற்றி ஒன்றும் தெரியாதவர்கள் கூட அதை ஒரு மருத்துவ யூடியூபாக போடுகிறார்கள். இப்படி போடுகின்றவர்களுக்கு வேண்டுமானால், அதாவது என்னை போல தனிப்பட்ட ஒருவனாக இல்லாமல் பல பேர் சேர்ந்து கொண்டு பல விதமான திருட்டுத்தனங்களிலே எல்லாம் ஈடுபட்டு இப்படி பொய் பிரச்சாரத்தை செய்கின்றவர்களுடைய வீடியோ வேண்டுமானால் பல லைக் பெறலாம், பலர் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அதனாலே அவர்களுக்கு ஒரு வேளை ரூபாய் வருமானம் கிடைக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு தனிப்பட்ட மனிதனாக என்னுடைய செல்போனையே ஆதாரமாக வைத்துக்கொண்டு நான் கற்ற சிறந்த கல்வியை துணையாக வைத்துக்கொண்டு உண்மையான செய்திகளை என்னுடைய யூடியூப் வீடியோவாக நான் போட்டுக்கொண்டு வருகிறேன். ஆகையினால் அது மிகுதியாக பரவுவதில்லை, நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வருவதும் இல்லை என்றாலும் அது நாம் கற்ற சில முக்கியமான செய்திகளை அது லைக்ஸ் வந்தாலும் சரி, வரவில்லை என்றாலும் சரி, சப்ஸ்கிரைப் செய்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம் என்று நினைத்து நல்ல செய்திகளை நல்லவர்கள் ஒரு 4 பேராவது 40 பேராவது கேட்டால் கூட போதும் என்ற ஒரு மனநிலைக்கு வந்த பிறகு இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோவை அர்ப்பணம் செய்கின்றேன். ஆகையினால் இதை கண்டும் கேட்டும் விரும்புகின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் கொடுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள் என்று ஒரு கனிவான வேண்டுகோளோடு இந்த வீடியோவினை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
அதாவது குருட்சேத்திர போர், தர்மக்ஷேத்திரமாகி குருட்சேத்திர போரில் மகாபாரத போர் நடைபெற்றது என்பது நமக்கு தெரியும். அதிலே 18 அக்ரோணி சேனைகளில் 11 அக்ரோணி சேனைகளை உடையதாக அந்த கௌரவர் படை இருந்தது. மிக பெரும் ஆயிரக்கணக்கிலே ஒவ்வொன்றும் அந்த ரத கஜ துரக பதாதிகள் என்ற அந்த படைகளை எல்லாம் கட்டி காக்கின்றவர்கள் எல்லாம் ஒவ்வொரு விதமாக அழைக்கப்பட்டு அவர்களிடத்திலே ஒரு சிறு சிறு படையானது கொடுக்கப்பட்டிருந்தது. ரதர்கள், மகாரதர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார்கள். அப்படி நடைபெற்ற 11 அக்ரோணி சேனை கௌரவர் படையிலே 18ஆம் நாள் போர் முடிந்து உயிரோடு இருந்தவர்கள் 3 பேர்தான். ஒருவர் அஸ்வத்தாமன், மற்றொருவர் அவருடைய மாமாவாகிய கிருபாச்சாரியார், இன்னொருவர் கிருதவர்மா. மற்ற எல்லோரும் அழிக்கப்பட்டு விட்டார்கள். துரியோதனன் உயிர் போய்விட்டது என்ற ஒரு நினைப்போடு பகதுமவனை சாய்த்து விட்டு கௌரவர்கள் தங்களுடைய அந்த வெற்றியை கொண்டாடினார்கள். ஆனால் இந்த 3 பேர் மட்டும் அந்த போர்க்களத்தை விட்டு பல இடங்களுக்கு ஓடோடி சென்று ஆங்காங்கே பதுங்கி இருந்தார்கள். இருந்து அதிலே அஸ்வத்தாமன் செய்த ஒரு பெரும் அதர்மமான செயலைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். அஸ்வத்தாமன் மிகச்சிறந்த வீரன், அஸ்திர சஸ்திர பயிற்சிகளை எல்லாம் நன்கு அறிந்தவன், ஒழுக்கமானவன், ஓரளவிற்கு மற்றவர்களுடைய ஒரு நல்ல முறையிலே தான் போர் செய்தான். ஆனாலும் அவனாலே இந்த பாண்டவர்கள் வெற்றி பெற்றதை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் தன்னுடைய தலைவனாகிய, அதாவது தான் இருந்து போரிட்ட துரியோதனனுக்கு இப்படிப்பட்ட ஒரு அழிவு நேரிட்டது என்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் பாண்டவர் படையிலே எஞ்சி இருந்தவர்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும், கொன்று விட வேண்டும் என்று முடிவு செய்து அவனுடைய பேச்சை கேட்டதனாலே மற்ற இருவரும் அவனோடு சேர்ந்து இருந்து கொண்டு அன்றைய நாள் இரவு பொழுது வரும் வரையிலே காத்திருந்தார்கள்.
இதிலே அஸ்வத்தாமனை சிரஞ்சீவிகளுள் ஒருவர் என்று கூறுவார்கள். சிரஞ்சீவி என்றால் தான் வாழ்ந்த யுகத்தை விட்டு அடுத்து வருகின்ற யுகங்களிலேயும் அவர்கள் உயிருடன் இருப்பார்கள், அல்லது ஒரு நல்ல ஆத்மாவாக பல இடங்களுக்கு சென்று பல பேருக்கு தரிசனம் கொடுப்பார்கள், பக்தர்களுக்கு வரமும் வாழ்த்தும் கூட சொல்லுவார்கள். அப்படி இருந்த ஒரு சிரஞ்சீவி தான் ஸ்ரீ ராமபக்த அனுமன். திரேதாயுகத்திலே வாழ்ந்த ஸ்ரீ அனுமன் பின்னாலே துவாபர யுகத்திலும் இருந்தார் என்பதை நாம் மகாபாரதத்திலே பார்க்கிறோம். வாயுமைந்தனாகிய பீமனுக்கு குபேரலோகத்திலே இருக்கின்ற ஒரு அற்புதமான மனம் வீசக்கூடிய தாமரை மலரை பறிப்பதற்கு உதவி செய்தான் என்பதையும், பின்னாலே பலராமரோடு போரிட்டான், அர்ஜுனனுக்கும் அவனுக்கும் கூட போர் நடைபெற்றது என்ற செய்திகளை எல்லாம் பாரதத்தின் வாயிலாக அறிவதனாலே அவன் காலம் கடந்து வாழ்பவன், யுகம் கடந்து வாழ்பவன், சிரஞ்சீவி என்று சொல்லலாம். அதே போல மார்க்கண்டேயரை ஒரு சிரஞ்சீவி என்று சொல்லுவார்கள். அந்த மார்க்கண்டேயர் கூட அவர் சத்தியுகத்திலே இருந்தவராக இருந்தாலும் சரி, துவாபர யுகத்தை சார்ந்தவராக இருந்தாலும், திரேதா யுகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, துவாபர யுகத்திலேயும் அவர் இருந்திருக்கிறார். போர் முடிந்த பிறகு அரச பதவி ஏற்ற அந்த யுதிஷ்டிரர் என்ற தர்மராஜருக்கு பல நேரங்களிலே சென்று அறிவுரை கூறியிருக்கிறார், கதைகளை கூறியிருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. ஆக இவர்களையெல்லாம் சிரஞ்சீவிகள் என்று சொல்லுவதிலே அர்த்தம் உண்டு. ஆனால் சிரஞ்சீவி என்று ஓரளவு மகாபாரதம் கற்றவர்களாலே கூறப்படுகின்ற இந்த அஸ்வத்தாமன் அப்படி அந்த யுகத்தை விட்டு பின்னாலே வாழ்ந்த யுகங்களிலே வருகின்ற எந்த கதாபாத்திரத்தோடும் எந்த சம்பவத்தோடும் தொடர்பு இல்லாதவனாக இருக்கின்றான். ஆனால் சிலர் அஸ்வத்தாமனை பார்த்தேன், அவன் ஒரு காட்டிலே இருந்தான், அங்கிருந்தான், இங்கிருந்தான் என்றுதான் கூறுகிறார்களே ஒழிய, அவனை பற்றிய முழுமையான ஒரு செய்தியை அந்த அஸ்வத்தாமன் எந்த அடியானுக்காவது வந்து உதவி செய்வதை, வரம் கொடுத்ததை, வாழ்த்தியதை யாரும் கூறவில்லை. காரணம் என்ன என்றால், அப்படி அஸ்வத்தாமன் சிரஞ்சீவியாக இல்லை. அவனுடைய ஆத்மாவானது திருப்தி அடையவில்லை. அவனுடைய ஆத்மாவானது சபிக்கப்பட்டது. அவனுக்கு ஏற்பட்ட அந்த மரணம் தடுக்கப்பட்டதை ஒழிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலே அவன் ஒரு சபிக்கப்பட்டவன் ஆகையினாலே தான் அவன் ஒரு துர் ஆத்மாவாக ஆங்காங்கே காடுகளிலும் மேடுகளிலும் எல்லாம் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றான் என்பதுதான் உண்மை. ஆகையினாலே அப்படி ஒரு துர் ஆத்மாவாக, அதாவது ஒரு பூதப்பேயுடல் ஆத்மாவாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற அஸ்வத்தாமனை சிரஞ்சீவி என்று கூறுவது முறையென்று, தகுதி என்று, அது தர்மமும் அன்று. ஏனென்றால் யுத்த தர்மத்தை மீறி அவன் என்ன செய்தான்? யுத்தம் முடிந்த பிறகு அந்த பாண்டவர்களிலே எஞ்சி இருந்த பல பேரை அந்த 18ஆம் நாள் இரவிலே அவன் கொலை செய்கிறான். திருஷ்டத்யும்னன் பாண்டவருடைய படை தளபதியாக இருந்தவன், அவனை உறக்கத்திலே கொல்லுகிறான். இளம் பாண்டவர்கள் என்கின்ற அந்த பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் பிறந்தவர்களை எல்லாம் தூக்கத்திலே இருந்த பொழுது கொல்லுகிறான். மேலும் அந்த பாசறையிலே இருந்தவர்களை எல்லாம் மூன்று பேருமாக சேர்ந்து கொல்லுகிறார்கள். ஆக அப்படி அநியாயமான ஒரு யுத்த தர்மத்தை பின்பற்றாமல் கொலை செய்தவனாகையினாலே பின்னாலே இதை அறிந்த பகவான் கிருஷ்ணர் அவனுக்கு சாபம் கொடுக்கிறார். பொதுவாக அந்த அரசர்கள் யுத்தத்திலே ஈடுபட்டு வீரமரணம் அடைந்தால் அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லுவார்கள். அப்படி இவனும் வீரமரணம் அடைந்து விட்டிருந்தால் சொர்க்கத்திற்கு சென்றிருக்கலாம். ஆனால் இப்படி அநியாயமாக யுத்த தர்மத்திற்கு புறம்பாக செயல்பட்டு பல பேரை அழித்த இவனை சொர்க்கம் அடைய விடக்கூடாது என்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சபிக்கின்றார், சாபம் கொடுத்தார். நீ ஒரு பூதப்பேயுடல் ஆத்மாவாக சாந்தி என்றைக்குமே இல்லாமல், மனசாந்தி இல்லாமல் ஆங்காங்கே அலைந்து திரிய கடவாய் என்று அவர் கொடுத்த சாபம்தான் அஸ்வத்தாமனை அப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக்கியது. அதாவது துர்மாத்மா என்றால் ஸ்ரீமத் பாகவதத்திலே ஒரு துராத்மா துந்துகாரி என்பவன் மிக பெரும் செல்வந்தனாக இருந்து அதனாலே அவன் சிற்றின்பத்திலே நாட்டம் கொண்டு தன்னுடைய தந்தையாரையே அவனுடைய சொல் கேளாமல் அடித்து காட்டுக்கு விரட்டிவிட்டு தாயையும் புறக்கணித்து கடைசியிலே விலைமாதர்கள் என்கின்ற அந்த பெண்கள் மூலமாக இரவிலே கொல்லப்படுகிறான். ஆகையினாலே அதை கொல்லப்பட்டு அந்த பெண்கள் எல்லாரும் அவனிடத்தில் இருந்த பெரும் பணத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டார்கள் என்று கதை வருகிறது. அப்படி அவன் அநியாயமாக அந்த விலை மாதர்களாலே கொல்லப்பட்டதனாலே அவனுடைய ஆத்மாவானது சாந்தி அடையாமல் ஒரு பூதப்பேயுடல் ஆத்மாவாக அலைந்து கொண்டிருந்தான். அவனுக்கு கடைசியிலே அவனுடைய அண்ணனான கோகர்ணன் என்பவன் அவன் ஆத்மா சாந்தி அடைவதற்கு என்ன அந்த ஸ்ரீமத் பாகவத கதையை 7 நாட்களுக்கு எடுத்து சொல்லி சாந்தி அடைய செய்தார் என்று பார்க்கிறோம். ஆக இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், துர்மரணம் அடைந்தவருடைய ஆத்மாவானது சாந்தி அடையாமல் ஆங்கங்கே அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். ஆகையினாலே தான் இப்படி கொலை செய்த பாதகனாகிய அஸ்வத்தாமானுடைய அந்த ஆத்மாவானது எந்த இடத்திலேயும் இல்லாமல் காடுகளிலும் மேடுகளிலும் கடலிலும் மதகிலும் பள்ளத்திலும் எல்லாம் அவன் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றான். ஆகையினாலே அவனை ஒரு சிரஞ்சீவி, அதாவது என்றைக்கும் நிலைத்த வாழ்வை பெற்றவன் என்று கூற முடியாது என்பதுதான் உண்மை. ஆக இவன் எப்படி இப்படிப்பட்ட ஒரு இழி நிலைக்கு, கிருஷ்ணருடைய சாபத்திற்கு அவன் ஏன் ஆளானான் என்பதை பற்றி மேலும் விரிவாக நமது அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். ஆகையினால் இதன் மூலம் அந்த அஸ்வத்தாமன் ஒரு சிரஞ்சீவி இல்லை, யுகம் கடந்து வாழுகின்ற நல்ல ஆத்மா இல்லை, அவன் ஒரு துராத்மா, அவன் பூதப்பேயுடல் ஆத்மா என்பதை இந்த யூடியூப் வீடியோ மூலம் அடியேன் எடுத்துக்கூற விரும்புகின்றேன். அதுதான் உண்மை. ஆகையினாலே இதை அறிந்து விரும்புகின்றவர்கள் லைக் கொடுங்கள், வேண்டியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அல்லது மற்றவர்களுக்கு பகிர்ந்து அனுப்புங்கள் என்று உங்களை கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்வதாலோ லைக் கொடுப்பதனாலே உங்களுக்கு எந்த விதமான பொருள் இழப்பும் ஏற்படாது. எனக்கும் எந்த விதமான பண வரவும் வராது. ஏனென்றால் தனிப்பட்ட ஒருவனாக நான் இந்த வீடியோவை போட்டுக்கொண்டிருப்பதனாலே மிகவும் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றேன். ஆகையினால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. யூடியூப் மூலம் நான் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஆசையும் எனக்கு இல்லை. நான் வேண்டுவது நான் கற்ற சில உண்மைகளை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.